புதன் வியாழன் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் அது இதுன்னு ஓட வேண்டியதாக இருந்தது. வெள்ளிக்கிழமை ஆஃபீஸ் வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து லீவு. அதனால் அம்மு வந்து நான் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போயிட்டேன். அவங்க அப்பா வந்து தம்பியை ஒர்க்குக்கு வந்து கூட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா ஊர்லேருந்து வர சொல்லியிருந்தேன். அண்ணாவுக்கு அடுத்தது அம்மாவுக்கும், அம்மாவுக்கு அடுத்தது அப்பாவுக்குன்னு மூணு பேர்த்தையும் சளி காய்ச்சல் வாட்டி வதச்சே எடுத்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ என்னால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குட்டீஸு பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டு அங்கே போய் அவங்களையும் வந்து பார்த்துக்க முடியாதனால பேரம்பேத்திக்கெல்லாம் லீவு தானங்கம்மா, நீங்கள் இங்கே வந்துருங்கன்னு சொன்னதும் அப்பாவை கூட்டிக்கிட்டு அம்மா வந்து காலையில் வந்திருந்தாங்க. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு சேர்த்தி வச்சுட்டு சப்பாத்திக்கு ஆகிற மாதிரி. ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பஜ்ஜி சுட்டு முட்டையெல்லாம் வந்து வறுத்து கொடுத்ததுனால அந்த சளிக்கு வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளாக நல்லா சாப்பாடே சாப்பிடலையாயா, வாய்க்கு ஒன்றுமே பிடிக்கல அப்படின்னாங்க. ஸோ பரவாயில்லைங்கம்மா, ஏதாவது என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு கொடுத்துட்டா எனக்கு ஒரு திருப்தி.